நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் இருபத்தி ஏழு. பயிற்சிக்காக ஹிந்தியில் எதிர்காலத்தில் நவுன், அட்ஜெக்டிவ், அட்வர்ப் வார்த்தைகளின் உபயோகத்தை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மை யஹா ஹூங்கா, நான் இங்கே இருப்பேன். தும் யஹா ஹோகே, நீ இங்கே இருப்பாய். ஹம் யஹா ஹோங்கே, நாம் இங்கே இருப்போம். ஆப் யஹா ஹோங்கே, நீங்கள் இங்கே இருப்பீர்கள். வே யஹா ஹோங்கே, அவர் இங்கே இருப்பார். ஏ யஹா ஹோங்கே, இவர் இங்கே இருப்பார். யக் யஹா ஹோகா, இவன் இங்கே இருப்பான். வக் யஹா ஹோகா, அவன் இங்கே இருப்பான். மை யஹா ஹூங்கா, நான் இங்கே இருப்பேன். மை யஹா நஹி ஹூங்கா, நான் இங்கே இருக்க மாட்டேன். கியா மை யஹா ஹூங்கா, நான் இங்கே இருப்பேனா? கியா மை யஹா நஹி ஹூங்கா, நான் இங்கே இருக்க மாட்டேனா? My cup யஹா ஹூங்கா, நான் எப்போ இங்கே இருப்பேன்? நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் இருபத்தி ஏழு. பயிற்சிக்காக ஹிந்தியில் எதிர்காலத்தில் நவுன், அட்ஜெக்டிவ், அட்வர்ப் வார்த்தைகளின் உபயோகத்தை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மை யஹா ஹூங்கா, நான் இங்கே இருப்பேன். தும் யஹா ஹோகே, நீ இங்கே இருப்பாய். ஹம் யஹா ஹோங்கே, நாம் இங்கே இருப்போம். ஆப் யஹா ஹோங்கே, நீங்கள் இங்கே இருப்பீர்கள். வே யஹா ஹோங்கே, அவர் இங்கே இருப்பார். ஏ யஹா ஹோங்கே, இவர் இங்கே இருப்பார். யஹ் யஹா ஹோகா. இவன் இங்கே இருப்பான். வஹ் யஹா ஹோகா. அவன் இங்கே இருப்பான். மை யஹா ஹூங்கா. நான் இங்கே இருப்பேன். மை யஹா நஹி ஹூங்கா. நான் இங்கே இருக்க மாட்டேன். கியா மை யஹா ஹூங்கா? நான் இங்கே இருப்பேனா? கியா மை யஹா நஹி ஹூங்கா? நான் இங்கே இருக்க மாட்டேனா? My cup யஹா ஹூங்கா? நான் எப்போ இங்கே இருப்பேன்? நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம்.